நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். நம்முடைய ஜாதகத்தில் எத்தனையோ தோஷங்கள் இருந்தாலும் கூட அவற்றிற்கெல்லாம் தலையாய தோஷமாக இருப்பது இரண்டு. ஒன்று ஆயுள் தோஷம், ரெண்டாவது அனுபவ தோஷம். ஆயுள் தோஷம் தெரியும், அது என்ன அனுபவ தோஷம் அப்படின்னா, ஆயுள் தோஷம் உள்ள ஜாதகம் ஒரே நாள்ல ஜாதகரை இழுத்துக்கிட்டே இல்லாமல் பாதிச்சிடும், முழுசாக பாதிச்சிடும். ஆனால் அனுபவ தோஷம் என்பது ஜாதகரின் வாழ்நாளில் எதையுமே அனுபவிக்க விடாம தினம் தினம் ஜாதகரை கஷ்டப்படுத்தி கொண்டே இருக்கும். ஆக சொந்த வீடு இருந்தும் அதுல வசிக்க முடியாமல் வாடகை வீட்டுல சில பேர் வசிப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா லட்ச ரூபாய் சம்பளம் வாங்க சம்பளம் வாங்கினாலும் சரி, காலையில எட்டு மணிக்கு போயிட்டு ஆஃபீஸ் போயிட்டு சாயந்தரம் எட்டு மணி ஒன்பது மணிக்கு வருவாங்க. வீட்டுக்கு தூங்குறதுக்கு மட்டுமே வரக்கூடியவர்களாக இருப்பாங்க. எதையுமே அனுபவிக்க முடியாது. கை நிறைய லஞ்சம் வாங்கக்கூடிய ஆபீசராக இருந்தாலும் கூட அதை அந்த ஜாதகர் அனுபவிக்க முடியாது. தனது அந்த ஜாதகருடைய மனைவி மக்கள் அந்த யோகத்தை அனுபவிப்பார்கள். அந்த ஜாதகர் லஞ்சம் வாங்கக்கூடிய அமைப்புல இருந்தாலும் கூட அந்த ஜாதகர் கிழிஞ்ச சட்டையும் ஓட்ட வண்டியும் எடுத்துக்கிட்டு ஆபீஸ் போக வேண்டிய சூழ்நிலையாக இருக்கும். ஏன்னா அப்படி இல்லைன்னா அவருக்கு மறைமுகமாக இல்லை நேரடியாகவோ நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். ஐம்பதாயிரத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல மெத்த வாங்கி போட்டாலும் சில பேர் பார்த்தீங்கன்னா ஊர் ஊராக சுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்புல இருப்பாங்க. வேலை நிமித்தமோ தொழில் நிமித்தமாகவோ ஊர் ஊராக சுத்திக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா மனைவி ரொம்ப ருசியாக சமைக்க தெரிந்த மனைவியாக இருந்தாலும் ஜாதகர் குடும்பத்தை விட்டு தனியே அவரே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாரு, இல்லைன்னா ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாரு. சிலர் தனது வாரிசுகளுக்காக எதையுமே செலவு செய்யாமல் மிச்சம் பிடிச்சு மிச்சம் பிடிச்சே முழு வாழ்க்கையையும் வீணாக்கு கூடிய அமைப்புல ஜாதகர்கள் இருப்பாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாலே அனுபோக தோஷம் என்ற அமைப்பிலே வரக்கூடியது. ஆக இந்த அனுபோக தோஷம் ஏற்படுவதற்கான கிரக அமைப்புகள் என்ன, அது எவ்வாறு நமது ஜாதகரை பாதிக்குது, அதுக்கு உண்டான கிரக நிலைகள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அது எங்களுக்கு நீங்கள் தரக்கூடிய பெரிய வெகுமதியாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மாதிரி ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வருமானமே இல்லாம ரொம்ப அனுபவிச்சு வாழக்கூடிய அமைப்புகள் இருக்கும். சில பேருக்கு நிறைய வசதி வாய்ப்புகள் வருமானங்கள் இருந்தாலும் கூட எதையுமே அனுபவிக்க முடியாத சூழ்நிலைகள் உண்டாகும். இது எல்லாத்துக்குமே காரணம் கிரகங்களே, கிரக அமைப்புகளே. ஆக இதை எப்படி ஜாதகத்துல தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்தை வைத்தே நாம் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்பதாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்தில் நல்ல கிரகங்களும் இருக்க பெற்றவர்கள் நல்ல சுகமேன்மைகளை அனுபவித்தே தீர்வார்கள். ஒன்பதாம் இடத்துல தீய கிரகங்கள் இருந்து கெட்டுவிட்டால் அல்லது ஒன்பதாம் இடம் வேற ஏதாவது ரீசன்ல பாதிக்கப்பட்டிருந்துச்சுன்னு சொன்னா அதாவது தீய கிரகங்களுடைய பார்வையினால பாதிக்கப்பட்டிருந்ததுன்னு சொன்னா ஜாதகரால எந்த விதமான சுகத்தையும் அனுபவிக்க முடியாது. தியாக வாழ்க்கையை வாழவே அந்த ஜாதகருக்கு கொடுப்பனையாக இருக்கும். இவரது உழைப்பும் உயர்வும் மற்றவர்களுக்கே பயன்படும். ஜாதகர் பார்த்தீங்கன்னா சாதாரண சட்டை வேஷ்டியை கட்டிக்கிட்டு சாதாரண சின்ன எயிட் ஹண்ட்ரட் காரில் சுற்றிக்கிட்டு இருப்பார். ஆனால் அவர் பையன் பிஎம்டபிள்யூ காரில் நாற்பது லட்சம் ரூபா காரில் சுற்றிக்கிட்டு இருப்பார். ஒன்பதாம் அதிபதி ஏதேனும் ஒரு வகையில வலுவாக இருந்தாலும் கூட அது வாழ்க்கையில சுபிக்ஷத்தை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஆனா ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகமே ஜாதகருக்கு அதை அனுபவிக்கும் சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தரும். இந்த மாதிரி அமையக்கூடிய அமைப்பு தான் ஜாதகருக்கு அதிக அதிர்ஷ்டத்தையும் வசதியை ஏற்படுத்தியும் கூட ஜாதகரால் அதை அனுபவிக்க முடியாமல் அவரை சார்ந்தவர்கள் அதை அனுபவிப்பார்கள். ஆக இந்த வித்தியாசங்களை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இது பார்க்க சாதாரணமாக விஷயமாக தெரிந்தாலும் இது மிக மிக முக்கியமான டாபிக் ஆகும் ஜோதிடத்துல. ஏன்னா ஒரு மனிதன் வந்து சம்பாதிக்கிறானோ இல்லையோ அவனால் அனுபவிச்சு வாழ முடியுமா அப்படிங்கிறத பார்க்க வேண்டும். அதனால தான் பெண்கள் ஜாதகத்துல ஒன்பதாம் இடம் ரொம்ப வலுத்து இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். மற்ற பாவகங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட பெண்கள் ஜாதகத்துல ஒன்பதாம் இடம் மிக வலுவோடு இருக்க வேண்டும், சுப வலுவோடு இருக்க வேண்டும், ஒன்பதாம் அதிபதியும் வலுவோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறோம். ஏன்னா அப்போ ஒன்பதாம் இடமோ ஒன்பதாம் அதிபதியோ அந்த பெண்கள் ஜாதகத்துல வலுத்து இருக்கும் பொழுது அந்த பெண்ணை திருமணம் செய்திருக்கக்கூடிய கணவர் வந்து அந்த பெண் வசதியாக வாழ வேண்டும் என்ற காரணத்துக்காகவாவது அவருடைய கணவருக்கு நல்ல வருமானத்தையும் நல்ல வசதி வாய்ப்புகளும் செல்வ நிலையையும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒன்பதாம் இடம் பெண்கள் ஜாதகத்துல வலுவோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல ஒன்பதாம் அதிபதியும் வலு இழந்து விட்டால் ஜாதகரால சம்பாதிக்கவும் முடியாது, எதையும் அனுபவிக்க முடியாது. ஆக ஜாதகருடைய வாழ்நாளில் பெரும்பகுதி ஏழ்மையிலேயே கழிந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். ஆக இங்க ஒன்பதாம் இடம் வலுத்திருக்க வேண்டும், சுப வலுவோடு இருக்க வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஜாதகரால அனுபவிச்சு வாழக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். ஒன்பதாம் அதிபதி, ரெண்டாம் அதிபதி, பன்னிரெண்டாம் அதிபதி இதெல்லாம் வலுவிழந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஜாதகர் செல்வ நிலையில மிக தாழ்ந்த நிலையில இருந்து வாழ்க்கையை நடத்தக்கூடிய கஷ்ட ஜீவிதமாக வாழக்கூடிய சூழ்நிலைகளை உண்டு பண்ணி தந்துவிடும். ஆக ஒன்பதாம் இடத்துல ஒரு கிரகம் உச்சம் பெற்றிருந்தாலோ அல்லது ஒன்பதாம் அதிபதியை உச்சம் பெற்றிருந்தாலோ செல்வ நிலையில நல்ல உயர்ந்த நிலையை கொண்டு போகும். ஆனா அந்த கிரகம் ஒன்பதாம் அதிபதி லக்ன யோகராகவோ அல்லது சுப ஆதிபத்தியம் பெற்ற கிரகமாகவோ இருப்பது மேலும் உயர்வை தரும். ஒன்பதாம் இடத்துல ஒரு கிரகம் உச்சம் பெற்றிருக்குதுன்னா அது சுப கிரகமாக இருக்க வேண்டும். மற்ற கிரகங்கள் சனியோ செவ்வாயோ உச்சம் பெற்றிருப்பது அவ்வளவு நல்லது அல்ல.
இப்ப ஒரு உதாரண ஜாதகத்தை பார்ப்போம். இப்ப உங்களுக்கு விருச்சிக லக்னமாக எடுத்துக்குவோம் உதாரணமாக. அதற்கு ஒன்பதாம் வீட்டுல குரு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உச்சம் பெற்றிருக்காருன்னு வைங்க. இது அதீதமான யோகத்தை தரக்கூடிய அமைப்பாகும். ஆக இங்க ஒன்பதாம் அதிபதியாகிய இருக்கக்கூடிய சந்திரனும் மூன்றாம் இடத்துல இருந்து நேரடியாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாருன்னா அது மிக அற்புதமான அமைப்பாகும். அதே இடத்துல சூரியன் இருக்காருன்னு வச்சுக்கிட்டோம்னா இங்கே சந்திர அதியோகத்தில் வரக்கூடிய ஒளிமிக்க சந்திரனாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். ஆக இங்கே ஒன்பது பத்தாம் அதிபதியுடைய இணைவும் தர்ம கர்மாதிபதி யோகமும் செயல்படக்கூடிய அமைப்புல உண்டாகும். புதனும் அங்கேயே இருக்காருன்னு வச்சுக்கிட்டா ரெண்டாம் அதிபதி, அஞ்சாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, பத்தாம் அதிபதி, பதினோராம் அதிபதி தொடர்பு இந்த நான்கு கிரக சேர்க்கையினால ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். இதுல எட்டாம் இடத்துக்கும் புதன் அதிபதியாக வருவதால ஜாதகருக்கு மறைமுகமான வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், அடுத்தவர்களின் செல்வத்தில் வாழக்கூடிய யோகமான சூழ்நிலைகள் எல்லாமே ஜாதகருக்கு ஏற்படும். இங்கே லக்னாதிபதியின் வலுவுக்கு ஏற்ப ஜாதகர் சுபமாக வாழ்வார் அப்படின்னு அர்த்தமாகும். இப்ப லக்னத்திலேயே செவ்வாய் இருக்கிறாருன்னு வைங்க, இன்னும் அற்புதமான நிலையாக வரும். இதே செவ்வாய் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறாருன்னா அது அதே அற்புதமான நிலையாக இருக்கும். இங்கே செவ்வாயும் சுக்கிரனும் லக்னத்துல சேர்க்கை, செவ்வாய் வலுத்துருவாரு, ஒன்பதாம் இடமும் வலுத்துரும். கிட்டத்தட்ட ஜாதகர்ல இந்த லக்னத்திற்கு இருக்கக்கூடிய லக்ன யோகர்கள் அத்தனை பேருமே ரொம்ப சிறப்பான வலுவான நிலையில இருப்பார்கள். அது ஜாதகரை மேன்மேலும் உயர்த்தக்கூடிய சூழ்நிலையாக உண்டு பண்ணி தரும். ஆக ஒன்பதாம் இடத்துல பொதுவாக சுபகிரகங்கள் இருப்பது நல்ல நிலையாகும். அது லக்ன சுபராக இருந்தாலும் சரி, இயற்கை சுபகிரகமாக இருந்தாலும் சரி, அது இரண்டாம் பட்சம். பொதுவாக சுபகிரகங்கள் ஒன்பதாம் இடத்துல இருப்பது நல்லது. அது லக்ன சுபராக இருக்கும் பொழுது இன்னும் நல்லது அப்படின்ற அர்த்தத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒன்பதாம் இடம் அசுபகிரகம், ஒன்பதாம் இடத்துல அசுபகிரகங்கள் அதாவது சனியோ செவ்வாயோ ராகுவோ கேதுவோ இருப்பது நல்லதல்ல. அது ஒன்பதாம் இடம் பாதிக்கப்பட்டது என்ற அர்த்தத்தில் வரும். சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் கூட அதுவும் கூட ஏதோ ஒரு விதத்துல பாதிக்கு மேல பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகிவிடும். எந்த கிரகமும் ஒன்பதாம் இடத்துல இல்லாமல் இருப்பது அல்லது ஏதாவது அசுப கிரகங்கள் ஒன்பதாம் இடத்தை பார்க்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. அது ஓரளவுக்கு பெட்டரான பொசிஷன். சுபகிரகங்கள் தொடர்பு இல்லாட்டியும் கூட அசுப கிரகங்களுடைய தொடர்பு அந்த ஒன்பதாம் பாவகத்திற்கு இல்லாமல் இருப்பதே மேல். ஒன்பதாம் அதிபதி சுவராக இருக்கும் பட்சத்துல அந்த ஒன்பதாம் அதிபதி லக்னத்திலேயோ அஞ்சாம் இடத்திலேயோ இருப்பது நல்லது. அப்படி இல்லைன்னா பத்தாம் இடத்துல இருப்பது கூட நல்லது. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும் பொழுது அது பாவத் பாவ அடிப்படையில மறைவு ஸ்தானமாக ஆகிவிடும். அதனால நாலாம் இடம் அவ்வளவு சிறப்பான அமைப்புன்னு என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல நிற்கும் பொழுது அது ஒன்பதுக்கு இரண்டாம் வீடாக வரும். ஆக ஒன்பதுக்கு தனஸ்தானமாக வரக்கூடிய அமைப்புல அது நல்ல நிலையில இருக்கக்கூடிய அமைப்பாகும். ஆனா லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதி மறையக்கூடாது, அது கடுமையான தோஷமாகும், எதையுமே அனுபவிக்க முடியாது. சுக்கிரன் ஒன்பதாம் அதிபதியாக இருந்து மறைவு ஸ்தானத்தில் வலுவோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாச்சுன்னு சொன்னா அது ஜாதகருக்கு மறைமுகமான இன்பங்களை தந்துவிடக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அது கன்னி லக்கணத்திற்கும் கும்ப லக்கணத்திற்கும் அவ்வாறு ஒரு சில ஜாதகங்கள் அமையக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். சரி நண்பர்களே, இன்றைக்கு அனுபோக தோஷம்னா என்ன, ஜாதகர் ஒரு வாழ்க்கையை அனுபவிச்சு வாழக்கூடிய அமைப்பு ஒரு ஜாதகத்துல எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிற பற்றி தெரிந்து கொண்டோம்.
மேலும் வேறொரு முக்கியமான டாபிக்ல உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.